ஹாய், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி வந்து எங்கள் எங்கள் ஊரில் நிறைய மழை, ரெண்டு நாளும் தொடர்ந்து மழை. சரி, பிள்ளைங்களுக்கு வந்து லீவ் விட்டுட்டாங்க. இன்றைக்கி எங்கள் மாவட்டம் கல்வி மாவட்டத்தில் லீவ் விட்டாங்க எங்கள் மாவட்டத்தில். சரின்ட்டு இன்றைக்கி குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சூப்பு அந்த மாதிரி கொடுத்துர்லாமேன்ட்டு கொஞ்சமாக அதுக்கு நானும் தம்பியும் கொஞ்சம் கீரைகள் பறித்தோம். முருங்கைக்கீரை சூப் போகிற அளவுக்கு தான் பறித்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது சுண்டக்காய் வத்தல் வந்து சுண்டக்காய் வந்து நிறைய விளைஞ்சிருந்துச்சி. சரி, இன்றைக்கி அதை வந்து இந்த குழந்தைங்க லீவில் இருக்கனாலே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுண்டைக்காயெல்லாம் பறிச்சுட்டு கொஞ்சமாக புளிக்குழம்பு வச்சுட்டா சூப்பராக இருக்கும். இது ஆக்சுவலாக சுண்டைக்காயில் வந்து சுண்டைக்காய் வந்து எல்லோரும் சாப்பிட்லாம். கால்சியம் ரிச் கால்சியம் இருக்குது. இந்த போன் வெயிட்டெல்லாம் போன்லாம் ரொம்ப வலிக்குதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் நிச்சயம் இதை கண்டிப்பாக எடுத்துக்கணும். லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும். பட் ஆனால் ஸ்டோன் பெயின் இருக்குது அப்படின்னாக்கா இதை தயவுசெய்து எடுத்துக்காதீங்க. ஏன்னா இது ஸ்டோன் பெயின் ரொம்ப அதிகப்படுத்தி விட்ருவோம். கால்சியம் ரிச்சாக இருக்கனால ரொம்ப ஸ்டோன் பெயின் அதிகப்படுத்திடும், ஸ்டோனும் நிறைய ஆயிரும். அதனால் இதை தயவுசெய்து சாப்பிடாதீங்க. ஸ்டோன்லாம் இல்லை, எங்களுக்கெல்லாம் பெயின்லாம் இல்லை அப்படின்னா இது நல்லா சாப்பிட்லாம். போன் அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும், பெயின் இருக்காது. நம்ம கேல் இதெல்லாம் ஹார்லிக்ஸ்லாம் குடிக்கிறத காட்டிலும் இது டபுள் மடங்கு இருக்குது. அதனால் வீக்லி ஒன்ஸாவது வச்சு சாப்பிட்லாம். இது ஆக்சுவலாக இது தட்டி போட்டு புளிக்குழம்பு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பூ பறிச்சிடலாமேன்ட்டு. இது வந்து செவ்வரளி. சரி, முருகனுக்கு கட்டி போட சொன்னாங்க, அதனால் கொஞ்சம் பறிச்சிடலாமேன்ட்டு அதையும் கீழேயே பறிச்சிட்டோம். மேலே கொஞ்சம் காய் இருக்குது, அதை நான் பறிக்கும்போது காட்டுறேன் உங்களுக்கு. சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் செவர்லியும் பறித்து எடுத்துட்டோம். கொஞ்சம் முருங்கைக்கீரை, கொஞ்சம் சுண்டைக்காய் அதெல்லாம் பறித்து எடுத்தாச்சு. இன்னும் மேலே வந்து நான் கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது, கொஞ்சம் ரோஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் கட் பண்ணுறதை பார்க்கலாம். ஆக்சுவலாக செ கத்திரிக்காய் செடியில் ஒரு ஏற்கனவே ஒரு ஒரு ஆறு ஏழு காய்கிட்டே எடுத்துட்டோம். இப்போ மறுபடியும் ஒரு அஞ்சாறு காய்கிட்ட இருந்தது. சரி, அதை பழுக்க விட்டால் ரொம்ப பழுத்துருமேன்னு சொல்லிட்டு கட் பண்ணி எடுத்துடலான்ட்டு. ரெண்டு மூணு நாளாக மழைங்காட்டியும் பக்கத்துலேயே போக முடியலை. இது ரோஸ் செடி சுற்றி நிறைய இந்த பாருங்கள் காயெல்லாம் பெருசாகிடுச்சு. சரி, இது கட் பண்ணிடுவோம், இல்லைன்னா பழுத்துருது, அதுவே பழுத்துருது. அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் ஆனியன் வச்சுருந்தோம். அது ஃபுல்லாக இந்த மழையில் நான் மாதிரி இதாகிடுச்சு. ஆனால் நிறைய வளர்ந்து வந்துருந்துச்சு. அது நான் ஸ்ப்ரிங் ஆனியன் எல்லா இதுக்கும் போட்டுக்குவேன். இந்த கிரேவியெல்லாம் பண்ணுறோன்னா அப்படின்னா கட் பண்ணி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பட் ஆனால் எல்லாமே அழுகிருச்சு. ஒரு ஒன்றே ஒன்று தான் என்னமோ மாதிரி இருந்தது, மற்றது எல்லாமே அழுகி போயிடுச்சு.
தம்பி தான் எல்லாம் பறித்தான். அடுத்து ரோஸ் ரெண்டு மூணு இருந்துச்சு, அதையும் எடுத்துக்கிட்டான். இப்போ தான் மல்லிகைப்பூ வந்து கொஞ்சமாக துளிர் விட ஆரம்பித்து நிறைய இது மொட்டுக்கள் வச்சுருக்குது. அதுவுமே கொஞ்சம் வளர்ந்துரும். இந்த பாருங்கள், நிறைய ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சா எல்லாமே இதாயிடுச்சு. அதை நான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்குவேன், எல்லா கிரேவி குழம்புக்கெல்லாம் போட்டு விட்ருவேன். அவன் தான் அதை மெயின்டைன் பண்ணிட்டு வரான் தம்பி, அதனால் அவனுக்கு அது ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் மாதுளை செடியும் வருது, சாப்பிட்டு போட்டோம், அது அப்படியே வளர ஆரம்பிச்சிருச்சு. இதை தனியாக எடுத்து ஒரு பேக்கில் போட்டு வச்சுட்டு யாராவது கேட்டாங்கன்னா கொடுத்துருவேன். பாருங்கள், இன்னும் ஒரு மூணு நாலு மொட்டு இருக்குது, அது வரட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஏதோ சர்க்கரைக்கு ரொம்ப நல்லதுங்கிறாங்க இந்த லீஃபு. எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியல. பட் வந்து இந்த மல்லிகைப்பூ பாருங்களேன், நிறைய மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு இப்போ தான். இந்த தெரியுதா பார்த்தீங்களா, அப்போ தான் வருது. இதை ஒரு பேக்கில் கன்வெர்ட் பண்ணி வைக்கணும், கொஞ்சம் நேரம் இல்லாமல் இருக்குங்காட்டி நாங்கள் வைக்கலை. அதுக்கு மண்ணெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். அதை வச்சுட்டு வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு பூத்துட்டே இருக்கும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு டெய்லி ஒரு நாலு பூவாவது பூக்கும், அது சாமிக்கு வச்சிடலான்ட்டு.